மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மாநில ஹஜ் கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் அப்துல் சமது அவர்கள் கோவைக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மதுரையில் மாநாடு ஜூலை ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இது சம்பந்தமான மேற்கு மண்டல ஆலோசனை கூட்டம் போத்தனூர் ரோட்டில் உள்ள வசந்த திருமண மடத்தில் நடைபெற்றது. பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர், மமக மாநில செயலாளர் ஷாகுல் அமீத், மமக மாவட்ட தலைவர் சர்புத்தீன், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான், மமக மாவட்ட பொருளாளர் சீராஜித்தீன், மமக மாவட்ட துணை செயலாளர்கள் குனிசை ஷாஜகான், ஆஷிக் அகமது, அபு சைபல் ரகுமான், நூர்தீன், அஷாருத்தீன், அப்பாஸ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். கோவையில் தேசிய புலனாய்வு முகமை என்ஐ அமைப்பு அப்பாவி இஸ்லாமியர்களை கைது செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறது. மதுரையில் ஜூலை ஆறாம் தேதி நடைபெற உள்ள பேரணி மாநாட்டில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து பயணிக்கும். இவ்வாறு செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார்கள்.
இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் மனிதநேய மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லீம் சிறுபான்மை சமூகம் என்பது பதினைந்து விழுக்காடு இருக்கக்கூடிய நிலையில் சற்றேறக்குறைய இருபது கோடி பேர் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் அவருடைய எண்ணிக்கை என்பது இருபத்தி நான்காக இருக்கிறது. பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்திற்கு நான்கு சதவீத அளவிற்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்காகும். அதே இன்றைக்கு பல்வேறு சட்டமன்றங்களிலும் இதே நிலைதான் நீடித்து கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்றங்களிலும் கூட இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்பது படிப்படியாக குறைந்து வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக நீதிபதி ராஜேந்திர சச்சார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்த பரிந்துரையில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, முஸ்லீம்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் செல்லக்கூடாது என்பதற்காக பல்வேறு சதி செயல்கள் நடந்து தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவருடைய பரிந்துரையில் குறிப்பிடுகிறார். எப்படி தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் அதிகமாக திரட்சியாக வாழக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளை பல்வேறு இடங்களில் சிதைத்திருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்தமாக அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்க முடியாத அளவிற்கு சிதைத்திருக்கிறார்கள். சிதைக்க முடியாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள அந்த தொகுதிகளை பட்டியலின மக்களுக்கான தனி தொகுதிகளாக மாற்றியிருக்கிறார்கள்.
இப்படியெல்லாம் திட்டமிட்டு நடந்திருக்கிறது. இதை மறுசீரமைப்பு செய்து அவருடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற பரிந்துரையை ரெண்டாயிரத்தி ஆறில் நீதிபதி ராஜேந்திர சச்சார் கொடுத்தார். ஆனால் இதுவரைக்கும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் இந்தியாவில் எடுக்கப்படவில்லை. உள்ளாட்சி மன்றங்களில் கூட இன்றைக்கு பல நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளிலே கூட இந்த பிரதிநிதித்துவம் என்பது மிக மோசமாக பின்னடைந்து கொண்டே வருகிறது. சென்னையில் ஒன்பதரை சதவீதம் சென்னை மாநகராட்சியில் இருக்கிறார் என்று சொன்னால், இருநூறு வார்டுகளை கொண்ட மாநகராட்சியில் பத்து சதவீதம் என்று சொன்னால், குறைஞ்சபட்சம் பத்து சதவீதம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு இருபது பேர் அங்கே இருக்க வேண்டும். எத்தனை சிறுபான்மை முஸ்லீம் சமூகம் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நாலு பேர் தான் இருக்காங்க. வேலூரினுடைய மாநகராட்சியினுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. இருபத்தஞ்சி சதவீதம் வேலூர் மாநகராட்சியில் அந்த மக்களுடைய எண்ணிக்கை, பதினா அறுபது மாமன்ற உறுப்பினர்கள், அதில் ஐந்து உறுப்பினர்கள் மட்டும்தான் இந்த சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், பதினைந்து பேர் இருக்க வேண்டும். ஊராட்சிகளில் கூட இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாதவலாயம் என்கின்ற ஒரு ஊராட்சி இருக்கிறது. அந்த ஊராட்சியில் எண்பது விழுக்காடு முஸ்லீம் சிறுபான்மை சமூகத்தினுடைய ஊராட்சியை பட்டியலின மக்களுக்கான தனி தொகுதியாக மாற்றுகிறார்கள். ஆம்பூர் நகராட்சியில் பதினெட்டு வார்டுகளில் முஸ்லீம்களும் பதினெட்டு வார்டுகளில் மற்றவர்களும் வெற்றி பெற்று ஒரு முறை முஸ்லீமும் ஒரு முறை முஸ்லீம் அல்லாதவர்களும் அங்கே நகராட்சி தலைவர்களாக எழுதப்படாத சட்டம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அவர்களுக்குள் பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள்.